நாடாளும் மக்கள் கட்சியின்ஆறாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மாநில 11வது பொதுக்குழு கூட்டம் நிறுவன தலைவர் தலைமையில் நடைபெற்றது. நாடாளும் மக்கள் கட்சியின்ஆறாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மாநில 11வது பொதுக்குழு கூட்டமும் தேனி மாவட்டம் தேனி அருகிலுள்ள வீரபாண்டியில் தனியார் திருமண மண்டபத்தில் நிறுவன தலைவர் ஜே. அக்னி செல்வரசு தலைமையில் நடைபெற்றது. அப்போது தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான சமூக ஆர்வலர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். சமூக ஆர்வலருக்கென்று பாதுகாப்பு தனி சட்டம் உருவாக்க வேண்டும் என்றும், தமிழ்நாடு முழுவதும் பஞ்சமி நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது ST SG பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் நிலங்களை மீட்ட வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் 3% பழங்குடி மக்கள் ST சான்றிதழ் இல்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள். ST சான்றிதழ் தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும் என்றும், பனம் பால், தென்னம்பால், பனங்கள்ளு, தென்னங்கள்ளு இறக்க தடை உள்ளது. தடையை நீக்கி இறக்க அனுமதி தர வேண்டும் என்றும், கேரளாவில் இருந்து மருத்துவ கழிவுகள் கொண்டு வந்து விளைநிலங்களில் கொட்டுவதால் நிலத்தடி நீர் மற்றும் விளைநிலங்கள் பாதிக்கப்படுவதால் அதை தடுத்து நிறுத்தி சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டியும் மற்றும் சுற்றுச்சூழலை பாதிக்கும் வகையில் உள்ள தொழிற்சாலைகளை மூட வேண்டும் என பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் நாடாளும் மக்கள் கட்சியின் தேசத்தின் வளர்ச்சிக்காக பாடுபடும் எந்த கட்சிகள் இருந்தாலும் அவருடன் கூட்டணிக்கு தயார் என்றும், 2021 சட்டமன்ற தேர்தலில் சிறு சிறு கட்சிகளை இணைத்து போட்டியிடும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 13 இடங்களில் போட்டியிட்டோம். இந்திய தேர்தல் ஆணையம் ஆட்டோ சின்னம் ஒதுக்க செய்திருந்தது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசத்துக்காக பாடுபடும் கட்சிகள் கூட்டணிக்கு அழைத்தால் இணைந்து தேர்தலை சந்திப்போம். அப்படி அழைக்காவிட்டால் தனியாக தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் தனித்து போட்டியிடுவோம் என நிறுவன தலைவர் ஜே. அக்னி செல்வரசு தெரிவித்துள்ளார். இந்த கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு முழுவதும் பஞ்சமி நிலங்கள் ஏராளமாக ஆக்கிரமிப்பில் இருக்கிறது. அந்த பஞ்சமி நிலத்தை மீட்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் பஞ்சமி நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளவர்கள் மீது SC/ST சட்டப்படி கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த பொதுக்குழு மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக தமிழ்நாடு முழுவதும் பழங்குடி மக்கள் இன்னமும் ST சான்றிதழ் இல்லாமல் ஏராளமான படிப்பே படிக்காமல் இன்றும் ஒரு நாடோடியாக விலங்குகளைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக பழங்குடி மக்கள் ஏறக்குறைய தமிழ்நாட்டிலே ஒரு 3% மக்கள் பழங்குடி மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அனைவருக்கும் ST சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து.